வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அன்பர்களே, மனித குல வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தெரிந்தோ தெரியாமலோ சில அனுபவம் கூடிக்கொண்டே இருக்கின்றன. அப்படி வரக்கூடிய அனுபவங்களை நாம் பிடித்து வைத்துக்கொண்டு நம்மள நிறுத்தி அதற்கு ஏற்றவாறு வாழ்க்கையில ஒழுங்கு செய்து கொள்வதுதான் இதை கல்ச்சுரல் எவல்யூஷன் என்னும் பண்பாடு என்னும் சொல்றோம். இப்போ உலகத்துல இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு பொருள் வறுமை என்பது இல்லவே இல்லைன்னு அறுதி இட்டு கூறலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு உள்ள மக்களுடைய தேவையை, சரியான தேவையை கவனிச்சா தேவைக்கு மேலாக பொங்கிக் கொண்டிருக்கிறது பொருளாதாரம். அதே போல இயற்கை வளம் சொல்ல முடியாத அளவுக்கு பெருகி இருக்கிறது. மனிதனுடைய ஆற்றல், இயற்கை வளத்தை வாழ்வின் வளமாக மாற்றக்கூடிய ஆற்றலோ அது இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் இப்போ வளர்ந்ததே ஒவ்வொரு மனிதனும் இந்த விஞ்ஞானத்தை கொண்டு 1000 பேருக்கு நன்மை செய்ய முடியும் என்ற அளவில் இருந்து விட்டது. இப்போ பொருள் வறுமை நீங்கி விட்டது. என்ன இருக்கிறது என்ன என்று சரியா கேட்டா அது கொஞ்சம் யோசித்து பார்த்தா தெரியும். முதல்ல சொல்ற போது சரியாக ஒத்துக்கொள்ள முடியாது, ஆனால் யோசித்து பாருங்க. அறிவு வறுமைதான் இன்று உலகத்துல மனிதன் இருக்கு. அறிவு வறுமைன்னா சிந்திக்கும் ஆற்றல் இல்லாம இல்லை, அல்லது படிக்கும் திறமை இல்லாத இல்லை, விஷயங்களை உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மையில குறைவில்லை. ஆனால் அறிவு வறுமை என்பது தன்னை பற்றி தெரிந்து கொள்ளல, தன் உடல் இயக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளல, சமுதாயத்தில் எவ்வளவு மகிழ்ச்சியாக அமைத்து கொள்ளணும் என்றதை தெரிந்து கொள்ளல, இயற்கையினுடைய ரகசியம் தெரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு வாழ்ந்து கொள்ள தெரியவில்லை. அப்ப வாழ தெரிந்த கல்வி, எப்படி வாழ்வது என்ற கல்வியை தெரிந்து கொள்வதில் இப்ப அறிவு வறுமை இருக்கிறது. இந்த அறிவு வறுமையை 3 பிரிவாக கொள்ளலாம். ஆங்கிலத்துல சொன்னா இன்னசென்ஸ், இக்னோரன்ஸ், எமோஷன்ஸ் என்று சொல்லலாம். அதாவது அறியாமை, சின்ன குழந்தைகள் வயது வர்ற வரைக்கும், சிந்திக்க ஆற்றல் தெரிய வரைக்கும் இயற்கையில எந்த செயல் செய்யலாம் செய்யக்கூடாது என்று தெரியாது. அதனால் அவர்கள் உடல்ல உள்ள வேகப்படி புலன்கள் போற வழியே செயல் செய்யறது ஒரு இயல்பு. ஆனாலும் அதை திருத்திக் கொள்ளலாம். ஏன்னா சின்ன குழந்தைகளை மேல் பார்வையாக பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய பொறுப்பு வாய்ந்தவர்கள் பெரியவங்க இருக்கும். அதனால பெரியவர்களுடைய கண்காணிப்புல சிறிய குழந்தைகள் தவறு செய்யாத பார்த்து கொள்ளலாம், திருத்திக் கொண்டே வந்து அவர்களே தெரிந்து விடவும் செய்யலாம். அதுக்கு மேல இக்னோரன்ஸ் என்பது அலட்சியம் என்று சொல்றோம். இங்கே இதை ஏன் சொல்லணும்னா, இந்த ஒரே பாயிண்டை தான் நான் அதிகமாக உணர்ந்து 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 திருத்தி நலம் காண வேண்டிய இடம். இக்னோரன்ஸ் என்றது அறியாமை அல்ல, அலட்சியம். நாம் இதுவரைக்கும் தெரிந்த உண்மையை மறந்து மறந்து அல்லது அலட்சியம் செய்து செய்து அதை மதியாமல் மீண்டும் அதே தவறுகளை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு முறை இருக்கிறதே, இதுதான் இக்னோரன்ஸ். இல்ல, இக்னோரன்ஸ் என்ற வார்த்தையை தான் இப்ப நான் உபயோகப்படுத்துறேன். இக்னோர் என்ற வார்த்தை என்ன அர்த்தம்னா அலட்சியம் செய்தல். நீங்க அதை இக்னோர் பண்ணிடுங்க சொன்னா அதை ஒண்ணும் நீங்க எடுத்துக்கவே வேண்டாம், அதை மறந்துடுங்க, விட்டுடுங்க சொல்றோம். அந்த மாதிரி இக்னோரன்ஸ் என்ற வார்த்தை அலட்சியம். இப்போ நம்முடைய வாழ்க்கையில எத்தனை விதமான அனுபவம் நமக்கு வந்திருக்கிறது. இன்னது செய்தா இன்னது விளையும் என்றது நல்லா தெரியும். ஆனால் அப்படி தெரிந்த பிறகு கூட தவறு என்று தெரிந்ததை திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கும் பாருங்க, அதுதான் இக்னோரன்ஸ். சாப்பிட்டா அந்த சாப்பாடு உடல்ல ஏறி விடணும், உணவு உடலாக மாறணும், அதான் சாப்பாடு. அது அளவோட சாப்பிட்டா தானே. ஆனால் அளவு மீறி விட்டா என்ன ஆகும்? அது உணவு உடலாக மாறுவதற்கு பதிலாக அங்கேயே தேக்கமுற்று புளிப்படுத்து உடல்ல இருக்கக்கூடிய சக்தி இழுத்துக்கிட்டு கீழே ஓடிடும் அல்லது மேல வந்துடும். அப்போ உடலை உணவாக மாத்துது. உணவை உடலாக மாத்துறதுக்கு பதிலாக உடலை ஜீரணிக்குது உணவு. இது யாருக்கு தெரியாது? அவன் எத்தனையோ தடவை ஹோட்டலில் சாப்பிட்ருக்கோம், வீட்டில் சாப்பிட்ருக்கோம், விருந்து சாப்பிட்ருக்கோம். கொஞ்சம் அதிகமாக போனா என்ன ஆகுதுன்னு நல்லா தெரியும். ஆனா எவ்வளவு பேரு அது அப்படி கரெக்டா இனிமே அதுக்கு மேல சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாது, நிறுத்தி விடணும்னுட்டு நிறுத்த முடிகிறதுன்னு பாருங்க. அங்கதான் அலட்சியம் செய்யறோம்.
தெரிந்தும் அதை மீண்டும் அந்த காரியத்தை, தவறான காரியத்தை செய்கிற போது இது உடல் கெட்டு போகுது, குடல் கெட்டு போகுது. இப்போ அடுப்புல பால் வச்சு காய்ச்சறோம்னு வச்சுக்கோங்க. அது கொஞ்ச நேரம் பொறுத்த உடனே உடனே பொங்கி விடும். ஆனா பொங்குறது மெதுவா மெதுவா வராது, கபகபன்னு பொங்கிடும். இது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் எத்தனை தடவை ஒவ்வொருவரும் அந்த மாதிரி பாலை பொங்க விட்டு இருக்கோம் நான் கவனிச்சு பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் 4 தடவை. ஆனா நீங்க ஆண் பிள்ளைகள்லாம் டீ போட்டிருந்தா பால் காய்ச்சி இருந்தீங்கன்னா தெரியும். அது காய்ச்சி பழக்கம் உள்ளவர்களுக்கு எப்படியும் ஒரு 4 தடவை பொங்க விட்டு தான் வந்திருப்போம். அப்போ இன்னும் கூட பல தடவை பொங்க விட்டு அடுப்பை வஞ்சி அந்த வாசனை வெளியே வந்து என்ன என்ன பால் பொங்கி போச்சா பொங்கி போச்சான்னு பலர் கேட்க அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருந்த போதிலும் கூட இப்ப கூட ஒவ்வொரு நாளைக்கு பாலை அங்கே வச்சுட்டு சரி இது கொதிக்கிறதுக்குள்ள நான் வந்துட்டா போச்சுன்னுட்டு போவாங்க. அதோட அது மறந்துடும். இங்கே பாலே பொங்கி கீழே வழிஞ்சு அந்த வாசனை வந்தவரை அழைக்கணும். அது இதுதான் இக்னோரன்ஸ். இது தெரியாதல்ல, தெரிந்த. அப்படி தெரிந்து தவறென்று தெரிந்து அதை அலட்சியம் செய்தது எவ்வளவு என்று பார்க்கிற போது நமக்கு வந்த அனுபவங்களை எல்லாம் இழந்து விடும். இப்படி இதுவரையில வந்த அனுபவங்களை அப்படியே பிடித்து கொண்டு அதற்கு மேலாக தவறு செய்யாத இருக்கிற ஒரு பண்பாடு நாம் வந்துடுதுன்னா அதுக்கு பேர் அவேர்னஸ், விழிப்பு நிலை என்று பேர். அந்த விழிப்பு நிலை இல்லாத போது மறதி நிலை உண்டாகும். மறதியில பழக்கம் ஒண்ணுதான் செயல்படுமே தவிர விளக்கம் செயல்படவே முடியாது. இதுவரையில எத்தனை விளக்கம் வந்தது விட்டுட்டோமோ மீண்டும் அதே போல விட்டுடுவோம். அதுபோல நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அல்லது அனுபவங்கள் இது தேவைதானா என்று தெரிந்து அதை செய்வது என்பது ஒரு சிலருக்கு இருந்த போதிலும் பலர் அவர் செய்கிறார், அவர் செய்கிறார், அவர் செய்கிறார் அப்படி பார்த்து செய்வது என்றது தான் இருக்கு. இது நம்முடைய எதிர்காலத்தை அலட்சியம் செய்யத்தான். அனாவசியமாக ஒரு மனிதன் வாழ்க்கையில எத்தனை அனுபவ பொருட்களை கூட்டிக் கொள்கிறானோ அந்த அளவு அது ஏற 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 பொருட்களுடைய எண்ணிக்கை ஏற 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 உடல் நலன் கெடுகிறது. தேவைக்கு மேல தனக்கு உரிமையான பொருள் என்ற எண்ணிக்கை, அந்த பொருட்களினுடைய எண்ணிக்கை, உரிமையான பொருட்களுடைய எண்ணிக்கை ஏற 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 அமைதி இழக்கிறது. தான் தான் காப்பாற்றி ஆகணும், தன் நிழல தான் அவங்க வாங்கணும், அந்த பொறுப்பெடுத்துக்கணும் என்ற அளவுல எத்தனை பேர் ஒருவருக்கு கீழே அதிகரிக்கிறாங்களோ அந்த அளவுல சுதந்திரத்தை இழக்கிறான். அப்போ மேல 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 நமக்கு தேவையில்லாத பொருள் எல்லாம் கூட தேவையாக்கி கொண்டு கூட்டிக் கொண்டே போனோம்னா எங்க போய் முடியறது? அதிகமாக தேவையற்ற பொருட்களை தேவையாக்கி தேவை பெருகி துன்பம் அழிய கண்டோம். தேவைக்கு மேல் அதிகமாக தீர்த்த தீங்கு பஞ்சபாதகங்கள், ஏழ்மை, வியாதி. ஏழ்மை, வியாதி, 5 பாவங்கள், இவைகளெல்லாம் தேவைக்கு மேல் அதிகமாக துய்த்த தீங்கும். அவசியமான தேவையான பொருள் தனக்கு கிடைக்காத பலரால் முடக்கப்பட்ட காரணம் தான். ஆக நாம் மகிழ்ச்சியாக வாழ வேணுமானால் இக்னோரன்ஸ் என்ற நிலையை மாற்றி விழிப்பு நிலை கொண்டு வந்து நாம் இதுவரையில பெற்ற அனுபவத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கணும். அதுக்கு பின்னால உணர்ச்சி வயப்படுவது, ஏதோ ஒரு பொருள்லையோ அல்லது இன்பத்திலேயோ ஆழ்ந்து மற்றதெல்லாம் மறந்து அதை மாத்திரம் மனதில் வச்சுக்கிட்டு செயல்படும் போது உணர்ச்சி வயமா மாறிப்போகும். அதனால பல செயல்கள் தவறான செயல்கள் எல்லாம் வரும். அது இல்லாம கூர்ந்து சிந்தித்து அமைதியோடு காரியத்தை செய்யற போது உணர்ச்சி வயப்பட மாட்டோம். இந்த 3 குறைகளும் அறிவின் குறைகள் என்று வச்சுக்கொள்ளணும். இதை சாதாரண மனிதன் சிந்தனைக்கு எட்டக்கூடியது. இந்த அளவுல சிந்தித்து சிந்தித்து செயல்படுத்தி கொண்டோமானால் அடுத்த தடவை நாம் செய்யும் போது அதை தவிர்க்க வேண்டியதை தவிர்த்து கொள்ள வேண்டியதை கொள்ளும் போது வாழ்வு எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே போல அதைதான் மனித வாழ்க்கையில கலாச்சாரம் என்ற ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. கலை என்றால் இயற்கை வளத்தை கைத்திறனாலேயோ அறிவு திறனாலேயோ வாழ்வின் வளமாக மாற்றி அனுபவிக்கக்கூடியது கலை. கலைக்கு ஒரு டெபனிஷன் வேணும் என்றால் இயற்கை வளத்தை வாழ்வின் வளமாக மாற்றுவது, அறிவின் திறத்தினாலேயோ கை நுட்பத்தாலேயோ வாழ்வின் வளமாக மாற்றி அனுபவிப்பது, இதுதான் கலை.
அப்படி அறிவின் மேம்பாட்டால மனிதன் ஒருத்தந்தான் மாத்துறான். அப்படி மாற்றி அனுபவிக்கும் போது, மாற்றும் போதோ, அனுபவிக்கும் போதோ, அனுபவித்த பிறகோ அதுல இருந்து விளைவுகள் வருதே, அந்த விளைவு கேடில்லாத இருக்கணும் வாழ்வுக்கு. அப்படி கேடில்லாத இருப்பது ஆச்சரியம் என்று சொல்வார்கள். அதாவது ஆச்சாரம். ஆச்சாரம் என்றால் கேடில்லாத ஒழுங்கோடு வாழக்கூடிய ஒரு முறை. அப்ப கலையிலே உயர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய மனிதன் ஆச்சாரத்திலையும் அதே அளவுல உயரணும், அதுல கேடில்லாத பார்த்து கொள்ளணும். அதனால ரெண்டு வார்த்தையும் சேர்ந்ததுதான் கலா ஆச்சாரம். கலா பிளஸ் ஆச்சாரம் என்பது கலாச்சாரம் என்ற வார்த்தையாக வந்தது. இந்த கலாச்சாரத்துல நாம கலை மாத்திரம் அதிகமாக முன்னேற விட்டுட்டோம், ஆச்சாரத்தை புறக்கணிச்சோம். அதனாலதான் பல தீமைகள் உண்டாகின்றன. அப்படி ஒவ்வொரு செயல்லையும் அந்த செயல் திறமை, செயல் நோக்கம், செயல்ல உள்ள இன்பம் அனுபவிக்கிற போது அதனுடைய விளைவறிந்து ஒழுங்குபடுத்தி கொண்டு செய்வது என்பதுதான் மனித தன்மை நாளுக்கு நாள் உயர்வதற்கும் அறிவு உயர்வதற்கும் வழிவகுக்குது. அதே போல நாம் முக்கியமாக மூன்று செயல்ல தான் மனிதனுடைய செயல் அடங்கும். எண்ணம், சொல், செயல். எண்ணுவதில் ஒழுங்காக எண்ணணும் என்றதை பற்றி எண்ணம் ஆராய்தல் என்றதை நீங்க பயிற்சி செய்திருக்கீங்க. பேசுவதிலையும் அதனுடைய விளைவறிந்து பேசணும் என்றதை சொல்லியிருக்கோம். ஆனால் இங்க பேச்சுக்கலை என்பது உரையாடுதல், இப்ப உரை நிகழ்த்துதல், நம்முடைய கருத்தை பிறருக்கு எடுத்து சொல்லி விளக்கி அவர்களும் மேம்பட செய்ய வேணும் என்ற எண்ணத்தோட பேசுறோம் பாருங்க. அந்த பேச்சு, அந்த கலை எவ்வாறு இருக்கணும் என்பதை தெரிந்து கொள்வதற்குத்தான் கொஞ்சம் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கேன். இப்ப நாம் ஒரு சபையில பேச வரோம். நாம பேச வருவது நமக்கா அல்லது பிறருக்கா? பள்ளிக்கூடத்துல குழந்தைகளுக்கு பயிற்சி அளிக்க முடியுது ஆசிரியர் பேசுவதற்கு. அந்த இடத்துல அந்த குழந்தையோ அல்லது மாணவனோ பேசுவது மாணவன் மேன்மை அடைவதற்காக, அவனுக்காக தான் பேசுறாங்க. அந்த பேச்சுக்கும் சபையில ஆன்மீகத்துறையில அல்லது அறிவுத்துறையில ஒரு உரை நிகழ்த்துவதற்கும் வித்தியாசம் உண்டு. இவர்கள் பேசுவது ஆடியன்ஸுக்காக, கேட்போர்களுக்காகத்தான் பேசுகிறோம். இதுதான் இங்க முக்கியம். நாம் கேட்போர்களுக்காக பேசுவது என்று சொன்னா அவர்களுக்கு தேவையான பொருளா இருக்கணும், அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும், கூடுமான வரையில புரிந்து கொள்ள செய்யணும், அதோட வெறுப்படையாத முன்னு நிறுத்திக்கணும்.
இப்போ ஏதோ ஒன்று செய்ய பேச தொடங்குற போது அந்த மைக்கை பிடிச்சிட்ட பிறகு அடியோட எல்லாம் மறந்துடுறோம். நமக்கு என்ன என்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லிட்டே வந்து ஒரு ஓமை காட்டுவதற்காக ஒரு நூல்ல இருந்து ஒரு பாடல் எடுக்கிறது, அந்த பாடலுக்கு உரை போடுவது, அதுக்கப்புறம் அந்த பாடல் சம்பந்தமான இன்னொரு புத்தகத்துல வர்றதை எடுக்கிறது. இப்படியே போய் போய் இவர் என்ன பேச வந்தாரோ அதை அடியோட மறந்துடுறோம். போன இடத்துல இருந்து திரும்பி வர முடியறதில்லை. அப்போ கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கும்னு பாருங்க. ஒவ்வொரு நிமிஷமும், அதாவது தடம் தவறி போகும்போது ஒவ்வொரு நிமிஷமும் அது பொருந்தா உணர்வாக இருக்கும். அதை தவிர்க்கணும். ஏன்னா நீங்களெல்லாம் ஒரு பெரிய உண்மையை, தத்துவத்தை, இயற்கை ரகசியத்தை, வாழ்வின் உண்மைகளை பிறருக்கு உணர்த்தும் ஒரு பொறுப்பை எடுத்துக்கொள்ள கொண்டு இருக்கீங்க, ஆசிரியர் என்ற பொறுப்பில். அப்போ நம்முடைய பேச்சு எப்படி இருக்கணும்? நமக்கு தெரிந்த வரையில அவர்களுக்கு தெரிய வைக்கணும், அவர்களும் அந்த பயனடையணும் என்று நினைக்கிறோம். அந்த அளவுல உட்கார்ந்துருக்காங்க. இன்னும் 10 பேர் பின்னால பேச போறாங்க. நல்லா லிஸ்டையும் பார்த்துட்டாங்க. அவர் எழுந்து நிக்கிற போதே தலைவர் சொல்றாரு, 5 நிமிஷத்துல முடிச்சிங்கன்னுட்டு. அந்த 5 நிமிஷத்துல முடிக்கணும்னு அவர் சொன்னார் பாருங்க, அதை முதல்ல மறக்கிறது. அதுக்கப்புறம் போக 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 இந்த இடம் கிடைச்சது, அதுலயே ஒரு இன்ப திகட்டல், அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அவர் பார்ப்பாரு, மணி பார்ப்பாரு, இப்படி பார்த்து கவனிக்கவே மாட்டார். அவரு எல்லாரும் பார்ப்பாங்க, அவர் பார்க்கவே மாட்டாரு. அப்புறம் மெதுவா பின்னால இன்னொருத்தர் போய் கொஞ்சம் டைம் ஆகுதுங்க நிறுத்திங்கன்னு சொன்னா, அதன் பிறகு அவர் எங்கேயோ போயிருப்பார். அந்த பேச்சை விட்டுட்டு, அந்த பொருளை பற்றி பேசுவதை விட்டுட்டு எங்கேயோ போயிருப்பார். வந்து திட்டுன்னு போட்டுட்டு போவார். அப்ப எப்படி இருக்கும்? விரசமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம அன்பர்களுடைய பேச்சில வரவே கூடாது. முதல்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்க, உங்களை பேச முடியாத சொல்றாங்க. என்ன பேச வேண்டும், என்ன கருத்தை சொல்ல வேணும்ட்டு மனதிலேயே ஒரு முக்கியமான கருத்து ஒன்றோ ரெண்டோ சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அது எப்படி தொடங்குறது எப்படி முடிக்கிறதுன்றதை மாத்திரம் வச்சுக்கொண்டு, இப்போ இந்த பேச்சு கலையில என்னுடைய அனுபவம் வரையில ரொம்ப அன்பர்கள் திறமையாக இருக்காங்க. தொடங்கிறதுக்கு தெரியும், முடிக்கிறதுக்கு தெரியறதில்லை.
இது பெரிய சிக்கல் உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு. அது மாத்திரம் இல்ல, பின்னால இருக்கக்கூடியவங்களுக்கு பேச வேண்டியதுக்கு இடமே கிடைக்கிறது இல்லை. அப்படி நீண்டு கொண்டே போனா 8 மணிக்கு முடிக்கிறது 10 மணி ஆகும். எப்படி இருக்கும்? உட்கார்ந்த இடத்துல 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு மேல பார்த்தா உடம்பெல்லாம் கடுக்கும். இந்த கடுக்க வச்சுட்டு அப்படி உட்கார வச்சுட்டு வதை செய்யறதுல யாருக்கு என்ன லாபம்? இத பேச்சுக்கலையில ஒரு முக்கியமானதா எடுத்துக்கணும். பிறருடைய இன்பத்துக்காக, பிறருடைய நன்மைக்காக, அவருடைய வாழ்வின் வளத்துக்காகத்தான் நாம பேசுறோம். அந்த பேச்சில அவர்கள் துன்பம் அடையக்கூடாது என்று எல்லாம் பேசி முடிக்கிற தருவாயில ஒருத்தர் நன்றி கூறுங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இதுதான் சரியான சமயம்னு சொல்லி அது நன்றி கூற ஆரம்பிச்சு இது அரை மணி நேரம் இழுத்துட்டு போனா எல்லாரும் புறப்பட தயாரா இருக்கும்போது கால் கடுக்கல்ல இருந்து நாம் விடுபடுறோம் எண்ணிட்டே இருக்கிற போது ஒரு செயின் போட்டு பிடிச்ச மாதிரியான ஒரு உணர்வு வரும். இதெல்லாம் பிறர் உள்ளம் உணர்ந்து பிறர் நிலை உணர்ந்து நம் பேச்சை தொடங்கணும். அது எல்லாமே எந்த பொருள் பற்றி பேசணும் என்றது குறிப்பிடுறாங்களோ அந்த பொருளையே சுத்தி சுத்தி அதையே விளக்கும்வாறு தான் பேச்சு அமையுமே தவிர நமக்கு என்னென்ன தெரிஞ்சதோ அதையெல்லாம் அங்க கொண்டு வந்துடணுன்றது ஒத்துக்காது. நீங்க 100 தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், அந்த பொருளை பற்றி ஒரு பொருள் கொடுத்து இன்னார் இன்னதை பற்றி பேசுவாங்கன்னு சொன்னா அதை பற்றி பேசுற வரைக்கும் தான் இனிமையாக இருக்குமே தவிர அதை தவிர்த்து வேற இன்னொரு பொருளை நுழைச்சி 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 விட்டா அது தடமாற்றம் தான், திசை மாற்றம் தான், அதுவும் ரசிக்க முடியாது. இதையெல்லாம் நீங்க கவனிச்சு பார்க்கிற போது இப்ப உதாரணமா இந்த யோகம் என்றால் என்னையா என்று யாரோ ஒருத்தர் கேட்கிறாங்க. அப்ப உடனே நம்ம யோகத்தை அவருடைய நிலையை பார்க்கணும். எவ்வளவு நேரத்துல அதை சொல்லி முடிக்கணும், 5 நிமிஷமா, 2 நிமிஷமா, அல்லது ஒரு வார்த்தையிலையா? சிலர் நம்ம போயிட்டே இருப்போம், வணக்கம் செலுத்துவாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு மரியாதைக்காக என்னங்க நீங்க ஏதோ யோகத்துல சேர்ந்துருக்காப்புல, அந்த யோகம் என்ன என்னங்கன்னுட்டு அந்த பக்கம் கண்ணை வச்சுக்கிட்டே காலை தயாரா வச்சுக்கிட்டு உங்களை கேள்வி கேட்பாங்க. நான் மறுபடியும் சந்திக்கிற போது அமைதியாக பேசிக்கொள்ளலாங்க சொல்லிட்டு திரும்ப வேண்டித்தான். அந்த இடத்துல போய் நீங்க இந்த குண்டலி யோகம் சொன்னா ஏற்கனவே இந்த மாதிரி பதிவு இருக்கிறது, சஞ்சித கர்மம்.
பிராரத்த கர்மம் இதையெல்லாம் இப்படி பதிவாக இருக்கிறது. அதுதான் மணி. இப்ப விளக்க ஆரம்பிச்சீங்கன்னா என்னடா இது சனி இவங்களால ஏன் சந்தோஷத்தாரு. இதெல்லாம் அதாவது பேசும்போது அந்த பேச்சு உயர்வாக இருக்கணும், மதிப்புடையதாக இருக்கணும், பலனுடையதாக இருக்கணும் என்ற போது அந்த பேச்சு பலனுடையதாக எப்படி அமைகிறதோ அந்த அளவுதான் பேசுபவர்கள் மேல மதிப்பு ஏற்படும் மக்களுக்கு. அப்படி இல்லை, ஆள் பார்த்தாலும் அப்படி திரும்பி போடுவாங்க, இவன் என்ன மாட்டிக்கிட்டான். இதெல்லாம் நான் கோடிட்டு இப்ப காண்பிச்சிருக்கேன். இனிமே நீங்க உங்களுக்கு தெரியாது இல்ல, ரொம்ப பேருக்கு தெரியும், ரொம்ப பேர் பேசுறீங்க, பள்ளிக்கூடத்திலயோ அல்லது சங்கங்கள்லயோ பேசியிருக்கீங்க. இந்த சிறு நுட்பங்களை மனதில் வச்சுக்கிட்டு நீங்க பேச ஆரம்பிங்க. ரொம்ப பேசவே நமக்கு பழக்கம் இல்லைன்னு வச்சுங்க, 4-5 சொல்லு என்னென்ன சொல்லணுமோ அந்த குறிப்பா அது வரைக்கும் எடுத்து சொல்லிட்டு வாழ்க வளமுடன் என்று முடிச்சுட்டு வரலாம். அது ரொம்ப நல்லது. இப்போ நீங்க வர வர நாம பார்க்கிறோம். இன்னொன்னு, மெயின் பேச்சாளரை ஒருத்தர் போட்டிருப்பாங்க. அவர்களுக்கு துணையாகவோ அல்லது காலம் கடக்கிறதுக்காகவோ வேண்டி ஒரு 4 பேரை போடுறது உண்டு. இந்த 4 பேர்ல ஒருத்தர் அரு அரு அறுத்துக்கிட்டே இருப்பார். அப்ப என்ன நினைக்கணும், இது நம்ம பேச்சை கேட்கணும்ன்றதுக்காக வரல, அது இந்த குறிப்பாக ஒரு மெயினா இன்னும் ஒருத்தர் போட்டிருக்காங்க, அவங்க பேச்சை கேட்கறதுக்கு தான் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. அதை வந்து நாம குறுக்கிட கூடாது. அதனால அந்த பேச்சுக்கு இந்த விழாவுக்கு சம்பந்தமான ஒரு உற்சாகமான வார்த்தைகள் ஏதாவது சொல்ல முடியுமா என்று எடுத்து பார்த்து அது வரைக்கும் சொல்லிட்டு நாம் வந்தோமானா மரியாதைக்கு மரியாதை உண்டு, அத இனிமையாகவும் இருக்கும். இதையெல்லாம் மனதில் வச்சு ரொம்ப சிரமமே இல்லை, கொஞ்சம் விழிப்பு. நான் சொல்ற மாதிரி இக்னோரன்ஸ்னுட்டு இதுவரையில வந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு நாம் வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிச்சோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு சமுதாயத்துல, இயற்கையில, நம்முடைய சுய அனுபவத்துல மூலமாக ஒவ்வொரு பொருளாலையும் ஒவ்வொரு செயலாலையும் இயற்கை நமக்கு நல்லதோர் பாடத்தை கத்து கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு செயல்லையும் நமக்கு இயற்கை தன் மடியை திறந்து ரகசியங்களை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறது. நாம பிடித்து கொள்ள வேண்டியதுதான், அதை விடக்கூடாது. அப்படி பார்க்கிற போது ஒவ்வொரு இடத்துல உள்ள அனுபவம், இதுவரையில தெரிந்த அனுபவங்கள், இவர்களுக்கு மதிப்பு. நமக்கு தெரிந்ததுக்கு நமக்கு மதிப்பு கொடுக்கலன்னு சொன்னா நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் யாரு நம்ம மதிப்பாங்க? முடியாது. அதனால நமக்கு தெரிந்த அனுபவத்தை, இந்த 3 முக்கால ஞானம் என்று ஒரு வார்த்தை இருக்குது. அதை பின்னால வந்தவங்க சில இடங்கள்ல தவறாக உபயோகப்படுத்திருக்காங்க. அது குறிப்பு என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு உரிய முற்கால அனுபவம் அவனுக்கு உண்டு. இந்த செயல் செய்வதற்கு உரிய சூழ்நிலை அமைப்பு உண்டு. அதே போல இந்த செயலை இந்த நேரத்தில் இப்படி செய்தானேயானால் என்ன விளையும் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும், கவனிச்சு பார்த்தா. அப்போ பழைய அனுபவத்தையும் மறவாத தற்கால சூழ்நிலையும் கணித்து கொண்டு எதிர்கால விளைவறிந்து அளவோடு முறையோடு செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது பாருங்க. விழிப்பு நிலையோட அளவு முறை கண்டு ஆற்றும் செயல் திட்டம், இதுதான் முக்கால ஞானம்னு சொல்றது. அது என்ன மகரிஷிகள் தான் முக்கால ஞானம் இருக்கும் என்பது அல்ல, ஒவ்வொருவருக்கும் இருக்குது. எந்த செயலுக்கும் அதற்குரிய அனுபவம், பழைய அனுபவம் இருக்கிறது, இந்த கால சூழ்நிலை இருக்கிறது. அந்த சூழ்நிலைன்னா ஒரே செயல் ஒரு சூழ்நிலையில நன்மையாக இருக்கும், அதே செயல் இன்னொரு சூழ்நிலையில தீமையா கூட இருக்கும். அத சூழ்நிலையினால அந்த செயல் விளைவு வேறுபடும். அதை கண்டுபிடிச்சோம்னா இந்த சூழ்நிலையில இன்னார் மத்தியில நான் எப்படி நடந்து கொள்ளணும், அப்படி நடந்து கொண்டா என்ன விளைவு உண்டாகும் போற எதிர்கால விளைவை ஊன்றி கவனிச்சு கொண்டோமானால் அதான் தற்கால சூழ்நிலை, பிற்கால விளைவு, முற்கால அனுபவம். முக்கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, பிற்கால விளைவு, இந்த மூன்றையும் இணைத்து கொண்டு செயல்படும் போது ஒவ்வொரு செயலும் நன்றாக சிறக்கும். அதுதான் அவேர்னஸ், விழிப்பு நிலை என்று சொல்வது. அந்த விழிப்பு நிலைக்கு எல்லோரும் நாம பழகிக்கொள்வோம். எப்பொழுதும் எந்த செயல் செய்தாலும் அதற்குரிய முற்கால அனுபவத்தை கொஞ்சம் நினைவுபடுத்திக் கொள்வோம். அதே நேரத்தில் சூழ்நிலையும் கணித்துக் கொள்வோம், விளைவையும் கணித்துக் கொள்வோம். கூடுமான வரையில் அப்படி செய்தா அதன் பிறகு போக போக என்ன ஆகும்னா கரெக்டா என்ன செய்யணும் என்பதும் தெரியும், என்ன விளையும் என்பது தெரியும். செய்யற செயலெல்லாம் சித்தியாகத்தான் இருக்குமே தவிர ஒன்று கூட ஃபெயில் ஆகாது. இந்த முறையில பேச்சுக்கலையை நீங்கள் நல்ல முறையில வளர்த்துக் கொள்வதற்கு உங்க குடும்பத்துல இருந்து சங்கங்கள்ல பேசும்போதோ அல்லது மற்றவர்களாண்ட பேசும்போதோ கூட அவர் இன்னார், இன்ன உறவினர், இந்த நேரத்துல இவ்வளவுதான் நான் பேசணும், இன்னதுதான் அவருக்கு சொல்லணும், அல்லது மௌனமாகவே இருக்கணும் என்ற இடத்துல மௌனமாகவே இருக்கலாம். அவங்க கேட்டுக்கொள்ள தயாராக இல்லாத காலம் இருக்கும். அங்க கூட போய் நமக்கு தெரிஞ்சது ஏதாவது சொல்லலாம்னு வாயை திறந்து விடுறது அது தேவையில்லாத இருக்கும், வெறுப்புடையதாக இருக்கும். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு நாம் செயல்பட்டோமையானால் இப்போ நாம் செய்யக்கூடிய எதிர்காலத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பை நல்ல முறையில நிறைவேற்றி உலகமே நமக்கு ஒத்து வரக்கூடிய அளவுல, நட்பாக வளரக்கூடிய அளவுல செய்து கொள்ளலாம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நான் முடிச்சு வைக்கிறேன். வாழ்க வளமுடன்.